ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி பிறந்த பெண்களுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரம். அதாவது மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமண பொருத்தம் உள்ள ஆணின் நட்சத்திரங்களும் எத்தனை பொருத்தங்கள் இருக்கிறதும் பற்றி முழுமையாக அந்த வீடியோ பார்க்க. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். நம்ம முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி. அது ஒரு 8 8 நட்சத்திரத்துக்கும் ஒரு வீடியோவாக இருக்கும். அது இப்போ வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக இந்த பதிவை நான் போடுறேன், பார்த்துங்க. நிறைய பேர் வந்து 8 பொருத்தத்துக்கு பார்ப்பாங்க, சில பேர் 10 பொருத்தம் பார்ப்பாங்க. நான் வந்து 12 பொருத்தம்னு பார்ப்பேன். அது 12ல் என்னென்ன பார்த்தீங்கன்னா, முதல் பொருத்தமாகிய தினப்பொருத்தம், இரண்டாவது பொருத்தம் கணப்பொருத்தம், 3 மகேந்திர பொருத்தம், 4 ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், 5 யோனி பொருத்தம், 6 ராசி பொருத்தம், 7 ராசி அதிபதி பொருத்தம், 8 வசிய பொருத்தம், 9 ரஜ்ஜு பொருத்தம், 10 வேதை பொருத்தம், 11 நாடி பொருத்தம், 12 விருட்ச பொருத்தம். இந்த 12 பொருத்தங்களை தான் நான் பார்க்கறது எப்பயும் பழகாத வச்சு அது பிறகு தான் நான் உங்களுக்கு எந்த நம்ம அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பொருத்தமுள்ள ஆணுடைய நட்சத்திரத்தை எத்தனை பொருத்தம் இருக்குன்னு சொல்ல போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மிருகம்னு பார்த்தோன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கான மிருகம் வந்து ஆண் குதிரை, பக்ஷி வந்து ராஜகாளி, மரம் வந்து எட்டி மரம், ரஜ்ஜி வந்து பாதரஜ்ஜி, நாடி வந்து பாச்சுவ நாடி, கணம் வந்து தேவகணம். இந்த அம்சம் பொருந்தியது தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். சரி, இந்த மேஷ ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூட ஆணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். சிம்ம ராசியில் உள்ள பூரம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூராட நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். மீன ராசியில் உள்ள உத்தட்டா நட்சத்திரத்துக்கு 12க்கு 9 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள ரோஹிணி நட்சத்திரத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள்.
கடகராசி உள்ள பூசம் நட்சத்திரத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள விசாகம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். கும்ப ராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்துக்கு 12க்கு 8 பொருத்தங்கள். மீன ராசியில் உள்ள புரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 7 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள உத்திராடம் 1ஆம் பாதத்திற்கு 12க்கு 7 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்திற்கு 7 பொருத்தத்துக்கு இருக்கின்றன. மகர ராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துக்கு 7 பொருத்தங்கள். கும்ப ராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். கும்பராசியுள்ள சதய நட்சத்திரத்திற்கு 7 பொருத்தங்கள் 12க்கு. மேஷ ராசியுள்ள கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு 12க்கு 6 பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள உத்திரம் 1ஆம் பாதத்திற்கு 12க்கு 6 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள மிருகசீடம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 6 பொருத்தங்கள். கடகராசி உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 6 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள கார்த்திகை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 5 பொருத்தங்கள். இந்த மேற்கொண்ட சிறப்பான பொருத்தங்கள் மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமணம் பொருத்தம் உள்ள ஆணி நட்சத்திரங்கள். ரொம்ப ஈஸியாக எளிமையாக பெண்ணோட நட்சத்திரத்தை வைத்து எந்தெந்த நட்சத்திரம் எத்தனை பொருத்தங்கள் உள்ளதுன்னு ஈஸியாக பார்த்து உங்களுக்கு தேவையான மணமகன் மணமகன் பொருத்தங்களை ஈஸியாக பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.